திருவருட்பா பாகம் ஒன்றில் நம்ம இருபது பாடல் வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இப்போ இருபத்தி ஒன்றுலேருந்து பாட ஆரம்பிக்கலாம். டைரெக்டாக நான் வீடியோலேயே பாடிடுறேன். சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகபெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகர மெய்ஞ்ஞான தனிப்பெரு வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு வம்பலத் அருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சியலம்பலத் தருட்பெருஞ்சோதி. சாகா கலைநிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாயத்தொளி அருட்பெருஞ்சோதி. காரண காரியங் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏக மனேக மெனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாஞ் சபை யருட்பெருஞ்சோதி. என்றா தியசுடர்சியநிலை யாயவை அன்றாந் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. சமயங் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையுந் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் களுமொளி முயங்குற வளித்தருள் அச்சுடராஞ் சபை அருட்பெருஞ்சோதி. துரியமுங் கடந்த சுகபூரணந் தரும் அரிய சிற்றம்பலத் தருட்பெருஞ்சோதி. எவ்வகைச் சுகங்களு மினிதுற வளித்தருள் அவ்வகைச் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கையுண் மையதா இயற்கையுண்மையதா இயற்கையின்பமுமாம் அயர்விலாச் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சாக்கிரா தீத தனிவெளி யாய்நிறை வாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற் கரிதாஞ் சுகாதீத வெளியெனும் அட்ட மேற்சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களு மொன்றெனக் காட்டிய அபயச் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கெலாம் ஆகர மாஞ்சபை அருட்பெருஞ்சோதி. மனாதி கட்கரிய மதாதீத வெளியாய் அனாதிச் சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
ஓதி நின்றுணர்ந்துணர்தற் கரிதாம் ஆதிச் சிற்சபை யருட்பெருஞ்சோதி. வாரமு மழியா வரமுந் தருந்திரு ஆரமுதாச் சபை யருட்பெருஞ்சோதி. இழியாப் பெருநலமெல்லா மளித்தருள் அழியாச் சிற்சபை யருட்பெருஞ்சோதி. கற்பம் பலபல கழியினு மழிவுறா அற்புதந் தருஞ்சபை யருட்பெருஞ்சோதி. எனைத்துந் துன்பிலா வியலளித் தெண்ணிய வனைத்துந் தருஞ்சபை யருட்பெருஞ்சோதி. பாணிப் பிலதாய்ப் பரவினோர்க் கருள்புரி ஆணிப் பொன்னம்பலத் தருட்பெருஞ்சோதி. எம்பல மெனத்தொழு தேத்தினோர்க் கருள்புரி அம்பலத் தாடல்செய் யருட்பெருஞ்சோதி. தம்பர ஞானச் சிதம்பர மெனுமோர் அம்பரத் தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதுவென வியம்பின அறிஞர்கள் அச்சபை யிடங்கொளு மருட்பெருஞ்சோதி. இன்றைக்கி ஒரு முப்பது பாடல் பாடியிருக்கோம். ஐம்பது முடிச்சாச்சு. அன்னைக்கு ஒரு இருபது, இன்றைக்கி ஒரு முப்பது, ஐம்பது பாடல் பாடியிருக்கோம். அடுத்தது வந்து இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். நன்றி முருகா.